ஹாய், யாருக்கெல்லாம் இந்த பழம் ஜுஸ் பிடிக்கும்னு பாருங்கள். எப்படி செய்யலான்னு இப்படி கட் பண்ணி வச்சு இது கூட சர்க்கரை சேர்த்தும் சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெயிலுக்கு நல்ல நல்லது, சூடு தணியும். இப்படியே சர்க்கரை போட்டு தொட்டு சாப்பிடுவாங்க. இது நல்லா பழுத்துருச்சுன்னா தோல் கையிலேயே உரித்தாலும் வந்துருங்க. வெள்ளரி பழம் இது பேர். பாருங்கள், இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அடுத்து நாம் இதில் ஜுஸ் போடுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த ப்ராடக்ட் வச்சு தாங்க நான் போடுறேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹேண்ட் பிளெண்டர் கரண்ட் இல்லாத சமயத்தில் கூட நம்ம போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு அடிக்கணும்னு தேவையில்லை. இந்த பழத்துக்கூடயே தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு பால் கூட போட்டு இப்போ கட் பண்ணதை பாலில் சேர்த்து கொஞ்சமாக பால் சேர்த்து அடிச்சுக்கலாம். நல்லா பிளெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நைஸாக இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகள் இருக்கட்டும். இப்போ சுகர் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் வாசத்தோடு இது குடிக்க நல்லா இருக்குங்க. பால் ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால திருப்பி நான் கூலிங்கில் வைக்கல. நீங்கள் வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட தேவையான போது குடிச்சிக்கலாம். நல்லா பீட் பண்ணிட்டு இது நல்லா ஈஸியாக இருக்குங்க இந்த பிளெண்டர். நம்ம ஹேண்டில் இப்படி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணனாவே போதும். பாருங்கள் எப்படி பிளெண்ட் ஆகுதுன்னு. நம்ம தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். நல்லா குடிக்கிற பதத்துக்கு பால் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம்.
நல்ல வெயிலுக்கு சில்லுன்னு ஒரு ஜுஸ் ரெடி ஆயிடுச்சு, வெள்ளரி பழம் ஜுஸ். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஜுஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க டம்ளரில் ஊற்றிக்கலாம். அருமையான வெயிலுக்கு ஏற்ற வெள்ளரி பழ ஜுஸ் ரெடி ஆயிடுச்சு. Thank you to all. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறதுனால தாங்க திருப்பி திருப்பி காட்டுறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். மிக்சியில் போட்டு அதை அரைச்சி அதை கழுவிக்கிட்டு இந்த வேலை ஈஸியாக இருக்குங்க. நீங்களும் பாருங்கள். எனக்கு கை கொஞ்சம் எட்டலை, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. பாய்.